நீங்கள் கேட்கவிருப்பது யாருக்கும் நான் தேவையில்லை ஜோ. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் ராகவ் ரங்கநாதன். கம்பெனி லா புத்தகத்திலிருந்து முக்கியமான குறிப்புகளை எடுத்துக்கொண்டிருந்த புஷ்பா தலை நிமிர்ந்தாள். என்ன வேலாயுதம்? கார்ல முன்பக்க டயர் பஞ்சரா இருக்குங்க. பஞ்சரா இல்ல காத்து இறங்கி இருக்குதா? பஞ்சர் தான், ஆணி அடிச்சிருக்கு. சரி, டயரை மாத்திடு. மாத்திட்டேங்க. போய் பஞ்சர் ஒட்டிட்டு வந்துடவா? புஷ்பா கடிகாரத்தை பார்த்தாள். அது எட்டே கால் என்றது. சுருக்க போயிட்டு வந்துடு வேலாயுதம். பத்து மணிக்குள்ள ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும். ஐயா இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரார். உடனே வந்துடுறேங்க. இரண்டடி வைத்தவனை வேலாயுதம் என்று அழைத்து நிறுத்தினாள். ஐயாவை பார்த்ததும், என்னங்க இப்படி இருக்கீங்க? உடம்பு தேவலையா? அப்படி இப்படின்னு எதுவும் கேட்காத, சாதாரணமா இரு, என்ன? சரிங்க. அவன் கிளம்பின போதும் புஷ்பா டெலிபோனிடம் சென்று நம்பர்களை சுழற்றினாள். ஹலோ சாத்தப்பன். எஸ், புஷ்பா பேசுறேன். Good morning. வேலையா இருக்கீங்களா? தொந்தரவு செய்யறேனா? ஒன்னும் இல்ல, சொல்லுங்க, என்ன விஷயம்? நேத்து எம்டி கிட்ட பேசிட்டு இருந்தப்போ ஒரு கேஸ் விஷயமா சில சந்தேகங்கள் கேட்டார். குறிச்சு வச்சிருக்கேன். நீங்க ஆபீஸ் போறப்ப அதை வாங்கிட்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட முடியுமா ப்ளீஸ்? ஷோர். ஒன்பதரைக்கு வரட்டுமா? கொஞ்சம் முன்னால வாங்களேன். ஒன்பதரைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுவேன். குமார் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிறார். தெரியும். இன்னும் ஒரு வாரத்துக்கு நீங்க லீவுன்னு எம்டி சொன்னார். வந்து தப்பா எடுத்துக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப குமார் எப்படி இருக்கார் புஷ்பா? இதுல தப்பா எடுத்துக்க என்ன இருக்கு சாத்தப்பன்? நீங்க அவர் நலன்ல அக்கறை கொண்டவர்னு எனக்கு தெரியாதா? நாலு வாரத்துக்கு முன்ன இருந்த குமார் இல்ல இப்ப. அவர் ரொம்ப போராடி தன்னை மாத்திக்கிட்டு இருக்கார். முதல் ரெண்டு வாரம் தானும் அவஸ்தப்பட்டு பிரத்தி யாரையும் கஷ்டப்படுத்தினார். ஆனால் அப்புறம் கண்ட்ரோலுக்கு வந்துட்டார். டாக்டர் நம்பிக்கையோட பேசுறார். பச்சை குழந்தை மாதிரி அவரை பாதுகாத்து எப்படியாவது கரையேத்திடணும்னு நானும் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கேன். எதுக்கும் கவலைப்படாதீங்க புஷ்பா. இனிமே எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். God is great. Thanks Sathappan. நானும் அப்படித்தான் நம்புறேன். ரிசீவரை வைத்தவள் கண்களை மூடிக்கொண்டு அரை நிமிஷம் அப்படியே உட்கார்ந்திருந்தாள். பின் மெதுவாக எழுந்து புத்தகங்களை அடுக்கி அதன் இடத்தில் வைத்துவிட்டு மாடிக்குப் போனாள். வலது பக்கம் திரும்பியதும் இருந்த முதல் அறை குமாரின் வருகைக்காக புதுசாய் மேக்கப் அணிந்து காத்திருந்தது. நடுவில் கட்டில், அந்த பக்கம் ட்ரெஸ்ஸிங் டேபிள், வார்ட்ரோப், இந்த பக்கம் கேசட் டேப் டெக், ஆம்பிளிஃபையர், நேர்.
Sample complete. Ready to continue?